Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா மௌன ராகம். நிறைய பேருக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது ச்சா இந்த பொண்ணு என்னமா வாழ்க்கை வாழுது அப்படின்னு இருக்கும். ஆனால் அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த பொண்ணை எவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு. அப்படி ஒரு பொண்ணு ஷேர் பண்ணுறாங்க, கேட்கலாமா? மௌன ராகம். ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். அமைதியை உடைத்துக்கொண்டு அலறியது டெலிஃபோன். படுக்கையில் சாய்ந்திருந்த அவள் எழுந்தாள். ஹலோ ஹலோ ஃபரிதா, நான் தான் சுலைஹா கதைக்கிறேன். ஏது இந்த நேரத்தில்? ஏதும் அவசரமோ? உனக்கு ஓய்வான நேரம் இந்த நேரம் தானே, அதனால்தான் இந்த நேரம் கதைக்கிறேன். சரி சரி, விஷயத்துக்கு வா. போடி, உன்னை நினைத்தால் எனக்கு பொறாமையா இருக்கிறது, அதனால்தான். சரி சரி, அறுக்காத, என்ன விஷயம்? ஆமாண்டி, அன்று நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்த நேரம் நீயும் உன் ஹஸ்பண்டும் எங்களை எப்படி கவனித்தீர்கள். Thanks D. உன் லட்சியம் போலவே லட்சத்தில் ஒரு புருஷன் அமைந்து விட்டான். என் கணவர் உங்கள் இருவரையும் புகழ்ந்து தள்ளுகிறார். உன் அமைதிக்கும் அறிவுக்கும் அல்லாஹ் உனக்கு நல்லதொரு வாழ்வு தந்திருக்கிறான். படித்து பட்டம் பெற்ற நீ முன்னுதாரணமாக செயல்படுகிறாய். எனக்கு எவ்வளவு சந்தோஷம். நான் ஷுபைதா, நஃபீன் இவர்களை ஸ்கூல்ல சந்தித்து உன்னை பற்றி கூறினேன். நன்றி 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 சொல்ல வேண்டியது நான். அவர்களும் ஒரு நாள் உன் வீட்டுக்கு வருவார்களாம். ஏழ்மை விளிம்பின் எங்களுடன் ஒரே அறையில் இருந்த நீ இப்படி சொகுசாக வாழ்வதை எண்ணி நான் அல்லாவை புகழ்கிறேன். அத்துடன் நீ எனக்கு செய்த உதவியையும் என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். சரி சரி, புகழ்ந்தது போதும், டெலிஃபோன் பில் ஏறும். பரவாயில்ல, நான் ஸ்கூல் அறையிலிருந்து கதைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். நீண்ட பெருமூச்சொன்று அவள் இதயத்திலிருந்து வெளியே கனலாக வந்தது. கண்களிலிருந்து வடிந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். சுலைஹா, நீ வஞ்சகமில்லாதவள், சாதாரணமாக பேசிவிட்டாய். ஆனால் என் நிலைமை உனக்கு புரியாது. ஒரு மனிதனுக்கு இரண்டு பக்கங்கள். நீ என் ஒரு பக்கத்தை தான் பார்த்தாய், மறுபக்கத்தை பார்த்தாயானால் அனுதாபப்படுவாய். இல்லை இல்லை, இரத்த கண்ணீர் வடிப்பாய். தனக்குள்ளே கூறியவளாக கண்களிலே ஆறு பெருக்கெடுத்தோட அரைக்கதவை மூடினாள். கட்டிலில் அமர்ந்து மீண்டும் மனதோடு உரையாட ஆரம்பித்தாள். சுலைஹா, நான் பெரிய வாழ்வு வாழ்கிறேன், சந்தோஷமாக காலத்தை கழிக்கிறேன் என்று உன் நினைவு. உண்மைதாண்டி, உண்மைதான் கத்துகிறாள். முடிய மட்டும் அழுதவள் தாவணியால் முகத்தை துடைத்துக் கொள்கிறாள். சுலைஹா, உனக்கு தெரியும், சிட்டுக்குருவிகளாக நாம் கலாசாலையில் உலாவினோம். எமது எதிர்கால லட்சியங்களை பற்றி கற்பனையில் திளைத்தோம். எவ்வளவு அலங்கார வாழ்வு, சின்ன சின்ன கனவுகள், பசுமை நிறைந்த நினைவுகள், என்ன சொல்ல, பட்டாம்பூச்சிகளாக பறந்தோம். அறிவு வளர்ந்த அந்த பருவத்தில் மொட்டாக இருந்தோம். நானும் நீயும் சுபைதாவும் நவீனும் எப்படியெல்லாம் கதைத்தோம்.
கலாசாலையை விட்டு வெளியேறினால் எங்களுக்கு எமது பெற்றோர் கல்யாணம் பேசுவார்கள். கல்யாண மார்க்கெட்டில் இளைஞர்களின் ரேட் ஆளுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். எவ்வளவு படித்தாலும் பெண்களுக்கு ரேட் இல்லை. எவனுக்கோ கழுத்தை நீட்டி பிள்ளை பெறும் இயந்திரமாக மாற வேண்டும். இது கூடாது. எங்கள் ஜூனியர் மர்யம் BA அவர்களுக்கு டீச்சர் வேலை கிடைத்தது. கல்யாண மார்க்கெட்டில் சொந்த வீடோ கூடுதலான ரேட்டோ கொடுக்க முடியாத அவளுக்கு சாதாரண ஒரு டிரைவரை கைப்பிடிக்க நேர்ந்தது. இப்படி எத்தனை பேர்களை பற்றி நாங்கள் கதைத்தோம். இப்படி எங்களுக்கிடையே நடக்கக்கூடாது என கனவும் கண்டோம். அது நடந்தது. எமது லட்சிய வாழ்வு மண்ணாகி விட்டது. பெண்கள் எவ்வளவு தூரம் முற்போக்கு என்றும் புரட்சி என்றும் பேசினாலும் ஆண்களை சுற்றியுள்ள சமூகத்தில் பெண்கள் அடிமைகள்தான். உனக்கென்ன, உன் லட்சியப்படியே வாழ்வு அமைந்துவிட்டது. ஆனால் சுபைதா, நஃபீன் இவர்களின் பெற்றோர் கல்யாண சந்தையில் மணவாளர் தேடுகிறார்கள். என் பெற்றோரும் இதே நிலையில்தான் இருந்தார்கள். ஆனால் என் மூலம் என் குடும்பத்தாருக்கு அதிர்ஷ்டம் அடித்துவிட்டது. உனக்கு தெரியும், எங்கள் வாப்பா சாதாரண ஒரு தொழிலாளி. 2 ஆண்கள் 3 பெண்கள் உள்ள குடும்பத்தில் நான் மூத்தவள். GCA படித்து முடித்த என் தம்பி 2 பேரும் ஃபேக்டரி ஒன்றில் லேபராக வேலை செய்தனர். தங்கைகள் வீட்டில் எனக்கு புலமை பரிசிலுடனும் உள்ளூர் சமூக மன்றங்களில் உதவியுடனும் BA வரை படிக்க முடிந்தது. ஆசிரியர் தொழில் கிடைத்தால் எங்கள் வீட்டு கஷ்டம் நீங்கும் என எண்ணினேன். ஆனால் என்னை படிக்க வைக்க என் உம்மா வாப்பா எடுத்த சிரமத்தை விட மாப்பிள்ளை தேடுவதில் அதிக கஷ்டப்பட்டனர். உனக்கமைந்த வாழ்வு போல எனக்கு அமையாதா என ஏங்கி நின்றேன். ஒரு நாள் தவறாமல் இஸ்லாமிய லட்சியம் பேசும் சமூகம் லட்சம் கேட்கும் பொழுது என்னை போன்றோர் என்ன செய்வார்கள்? சமுதாயம் இதை பற்றி சிந்திப்பதில்லை. ஏதாவது தவறு நடந்தால் நாக்கில் நரம்பின்றி கதை கட்டுவார்கள். இவர்களை போன்றோரால் எமது சமுதாயம் இங்கிருந்து எங்கே போகுமோ? இப்படி இருக்கும் பொழுதுதான் சுலைகா, நாங்கள் எவரும் எதிர்பாராத கல்யாண பேச்சு வந்தது. எமது ஊரிலே வசதியான இடத்திலிருந்து என்னை பெண் கேட்டு வந்தனர். இது எனக்கு உலக அதிசயமாக இருந்தது. எங்கள் சமூகத்தில் எல்லாரும் லட்சம் கேட்பவர்கள் அல்லர், லட்சியவாதிகளும் உள்ளனர். ஏழை பெண்ணை வசதியான ஒருவர் கூடுதலான மகர் கொடுத்து இதர செலவுகளும் செய்து கல்யாணம் முடிப்பது என்றால் அது உண்மையான இஸ்லாமிய வரம்பு முறைதானே. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் விருப்பம். கல்யாணத்துக்கு முன்பே அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். தொழில் செய்யக்கூடாது. தொழிலை விட்டேன். முழு ஃபர்தா முறையில் உடையணிய வேண்டும். எங்கள் வீட்டில் எல்லாரும் அதை பின்பற்றினர். தம்பிமார்களும் வேலைத்தளத்தில் முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன. எமது வீடும் பெரிதாக எல்லா வசதிகளுடனும் கட்டப்பட்டது. எங்கள் வீட்டில் சந்தோஷம் தாண்டவமாடியது. எங்கள் நடைமுறையும் மாறியது. எமது திருமணம் சாதாரணமாகவும் எளிமையாகவும் அடுத்தவர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் நடைபெற்றது. திருமணம் நடந்து சில நாட்கள் கழிந்துவிட்டன. என் கணவர் என்னுடன் அன்பாக நடந்தார். சிரித்த முகத்துடன் உபசரித்தார்.
ஆனால் ஆனால் எப்படி சொல்வேன்? அது அழகிய துப்புரவான கிணறு. நிறைய தண்ணீர் கிணத்தில் புதிய வாளி தொங்குகிறது. ஆயினும் கயிறு எட்டுவதில்லை. எப்படி தண்ணீர் அள்ள முடியும்? இதுதான் என் நிலைமையும் உனக்கு புரிந்திருக்கும். இரவு நேரங்களில் அவரின் இயலாமை என்னை தவிக்க வைத்தது. இரவின் தனிமை என்னை வாட்டியது. தலையிலே எரிமலை வெடித்தது. என்னை இப்படியா சோதிக்க வேண்டும்? நான் ஏமாற்றப்பட்டேன். எனக்கு ஆத்திரம் மேலிட்டது. அவர் சட்டையை பிடித்து, நான் என்ன குற்றம் செய்தேன்? இப்படி இருக்கும் நீங்கள் ஏன் என்னை திருமணம் செய்தீர்கள்? தலையை அவர் நெஞ்சிலே அடித்து ஓலமிட்டேன். சிறிது நேரம் என்னை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்த அவர், திருமணம் என்றால் இது மட்டும் தானா? நீ படித்தவள், இதை புரிந்து கொள்வாய் என்றுதான் உன்னை திருமணம் செய்தேன் என்றார். உங்கள் பலவீனத்தை மறைக்க இப்படியும் ஒரு சமாளிப்பா? ஒரு பெண்ணின் உணர்வுகளை கட்டுப்படுத்தி வாழ்க்கையை பாழ்படுத்துவது தானா உங்கள் பண செல்வாக்கின் பண்பு? என் கோபம் அவரை நிலைகுலைய செய்திருக்க வேண்டும். மேற்கொண்டு அவர் எதையும் பேசவில்லை. நீங்கள் பேச மாட்டீர்கள். ஆனால் என்னால் இப்படி வாழ முடியாது. உலகிலுள்ள சக ஜீவராசிகளுக்கும் ஏற்படும் உணர்வு இது. நான் எப்படி விதிவிலக்காக முடியும்? நான் நாளை எங்கள் வீட்டுக்கு செல்வேன். குவாசி கோர்ட்டில் எல்லாவற்றையும் முறையிடுவேன் என்றேன். திகைத்து போய் நின்றார். ஃபரிதா, நான் குற்றவாளிதான். உனக்கு மட்டுமல்ல, இந்த சமூகத்துக்கே நான் ஒரு குற்றவாளி. என் பலவீனத்தை போக்க பணம் இறைத்து செலவு செய்தேன். இயற்கையை மாற்ற முடியாது. 10 தலைமுறைக்கு வாழ என்னிடம் பணம் சொத்து உள்ளது. ஆனால் நான் இயலாதவன். என் சொத்து சுகத்தில் என்ன பிரயோஜனம்? தலையை சுவற்றில் மோதிக்கொண்டு அழுகிறார். சற்று நேரத்தில் மௌனத்தை கலைத்தவராக என்னை வாஞ்சனையுடன் பார்த்து, ஃபரிதா, நீ என்னை டிவோர்ஸ் பண்ணி சமூகம் என்னை இயலாதவன் என இகழ்ந்தால் நான் உயிருடன் இருந்து என்ன பிரயோஜனம்? நான் இப்படி இருந்தால்தான் என்னால் தலை நிமிர்ந்து வாழ முடியும். சிறிது அமைதிக்கு பின் அவர் மீண்டும் தொடர்ந்தார். ஃபரிதா, நீ எடுக்கப் போகும் முடிவை மறுபரிசீலனை செய். என் நிலைமையை விட உன் குடும்ப நிலைமையை யோசித்துப் பார். அதன்பின் உன் முடிவை எடு என்றார். நான் சிந்தித்தேன். எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் வாப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டார். பணமில்லாத நேரத்தில் அவரை குடும்பத்தார் முதல் எல்லோரும் இளக்காரமாக நினைத்தனர். இன்று அவர் உதவியை நாடி எத்தனை பேர் வருகின்றனர். ஷாஜியார் என அவரை சுற்றும் கூட்டம். என் தம்பிமார் பொறுப்புடன் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்கின்றனர். சொந்த காரில் பயணம் போகின்றனர். தங்கச்சிகளுக்கு பெரிய இடங்களிலிருந்து கல்யாண பேச்சுவார்த்தைகள் வருகின்றன. உம்மாவின் சந்தோஷம். இவைகளை என் சுயநல வாழ்வுக்காக கெடுக்க வேண்டுமா? கூடாது, கூடவே கூடாது. சுலைஹா, இப்பொழுது புரிகிறதா எனது அடுத்த பக்கம் எப்படி இருக்கிறது? யாருக்கு தெரியும்? தெரிய வேண்டுமா? கூடாது. அது என்னுடன் புதையட்டும். இரவு நேரம் என்னை கொல்லத்தான் செய்கிறது. என்றாலும் நான் ஒரு மரக்கட்டை என்று எண்ணியவாறே நீண்ட பெருமூச்சொன்றை விட்டாள் ஃபரிதா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபரிதா மாதிரி எவ்வளவோ பெண்கள் தன்னோட குடும்பத்துக்காக பிடிக்காத வாழ்க்கையோட வாழ்ந்துட்டு தான் இருக்காங்கல்ல. இந்த கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.